முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறார் என்று லிகிதம் அனுப்பி 4 நாட்களாகியும் இன்னும் வரவில்லை.
ஆமாய்யா, இன்னும் வரல. நம்ம படலம் வெறுப்புல இருக்கிறாங்க.
அப்படியா?
வந்தா போது போட்டு போய்கினே இருப்பாங்க.
ஆனால் இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது.
அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க. பின்ன 4 நாள் ஆச்சு இருக்காதா? அவள் தானே அவன் என்னைக்குன்னா சண்டைக்கு வரட்டும், நம்ம போய் மலர் வளம்லாம் பார்த்துட்டு வருவோம்.
வரட்டா பார்த்துட்டு இயற்கை காட்சி பார்த்தால் மனம் சாந்தி அடையும்.
இயற்கை காட்சி பார்த்தா மனசு மாறும், மனசு மாறும். போ பார்த்து வரலாம். அந்த காலையில் பார்த்தோம் போ.
புறப்படு.
அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே,
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
மலர் வனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
சந்தோஷமாக இருக்கிறது இயற்கை காட்சி பார்த்தவுடன்.
ஆம், அங்கு பார், மல்லிப்பூ எவ்வளவு அழகாக இருக்கிறது, சாமந்தி எவ்வளவு அழகாக இருக்கிறது.
குயில்கள் கூவதும் மான்கள் ஓடுவதும் என்ன அழகாக இருக்கிறது.
ஆம் ஆம். ஏன் குள்ளேறு ஓச்சு பார்க்கலையா? குள்ளேறு ஓச்சா அதான பார்த்தேன் நான்.
அது என் பார்வைக்கு தெரியவில்லை.
சரி, அது ஒண்ணு எப்படி மனசு மனசு சந்தோஷமாகுதா?
இல்லை, இப்போ இது சந்தோஷமாக இருக்கிறது
அதுக்கு தான் நான் சொன்ன வரலாம்னு சொல்லிட்டு. சரி விட்டு சண்டைக்கு போலாமா?
உண்மை. ஆனால் எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
என்ன தண்ணி தாக்கம் தானே?
ஓ,
ஏங்க அந்த பக்கத்திலே இருக்குதுங்க குளம், சாப்பிட்டு போலாம்.
குளக்கரைக்கு சென்றால் என் தாகத்தை தீரும்.
தண்ணி குடிச்சாதான் தாகம் தீரும்.
அப்படியா?
போலாம்.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி அழகு தேன் பூவு போல. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி அழகு தேன் பூவு போல. புதுமுகமாக அறிமுகமானே உன் முன்முகம் நாளில் உன் நடைமுகம் கண்டு ஒரு பூஞ்சோல குயில போல நான் வாடுவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே.
இரு இரு,
அது மாதிரி அது மாதிரி சூப்பர் பிகர் ஒன்று போது பாரு.
துள்ளிவான் போல ஆடி பாடி கொண்டு செல்வார்.
இப்பதான் குளத்துக்கு வந்து போய்ங்குதுங்க.
போவால் போகட்டா,
தலைவா தலைவா தலைவா, அந்த பொண்ணை நம்ம பார்த்துட்டு போறோம்.
வேண்டாம், நாம் செல்வது போர்.
தலைவா நான் வீட்டு விட்டு வந்து 4 நாள் ஆச்சு, பொண்டாட்டி பார்த்து 4 நாள் ஆச்சு.
அதற்காக
இந்த பாரு, அந்த பொண்ணை பார்த்து தான் போறோம்.
ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம்.
இந்த பாருங்க, நம்ம நாட்டு படம்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்குது.
ஆகையால்
ஆளுக்கு ஒரு கோட்டை வாங்கி கொடுத்தா வீட்டுக்கு போடுவாங்க, சண்டை போட மாட்டாங்க. அதனால சண்டை போடணுமா, அந்த பொண்ணை பார்த்துட்டு போறோம்.
நீ ஒரு பிடிவாதக்காரன் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அது
டாய், ஒரு வரல்வேதி ஆசையை கேட்டால் அந்த பொருளை அடைந்தே தீர்வாடி.
ஆமா ஆமா
தாய், உனக்காக நான் வருகிறேன், சந்திக்கிறேன்.
அவர் தானே. வா வா, அந்த பொண்ணு பார்ப்போம்.
ஆனால் குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று விடுக்கிறார்.
சரியா, எப்படி ஒண்ணு மறக்கும் போ.
மாமாவும் பேர சொன்ன ஆனால பொண்ணுக்கெல்லாம் காதோர மாமாவும் பேர சொன்ன மறுபொழுது வாசம் ஆனால பொண்ணுக்கெல்லாம் காதோர கூ பனிமரமாக உலங்கிடும் மானே உன் கனவிலும் நானும் உன் கண்ணினால் இருப்பேனே. நீ சொல்லும் வார்த்தையில் தான் நான் வாழுவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்ல மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஆடி பாடிக்கொண்டு குல பாவி.
ஐயோ ஐயோ, பொண்ணை பார்த்து நான் குதிரை மாரி ஆயிடுவேன்னு,
பெண்களை கண்டால் ஏண்டா இப்படி குதிக்கிற?
நான் குதிரை மாரி ஆயிடுங்க.
பொறுமை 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 கடலின பெரிது.
எங்க வீட்டு எருமை அதோட பேசு 10 லிட்டர் கறக்குது.
கறக்கு.
ஆமா தலைவா, ஐயோ ஐயோ,
சரி, வந்ததை வந்து விட்டோம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
அந்த பெண் யார்?
அப்படியே பனை மரம் மாரிக்கிறாளே. ஐயோ ஐயோ, புட்டு பார்க்கலாம் என்னாக்குது அங்க.
வாயா பணங்க புட்டுன்னு போவேன்.
தலைவா
வா
சரி, வந்ததை வந்து விட்டோம்.
ஆ
அந்த பெண் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன்? கேட்டோம் கேட்டோம், ஓடு ஓடு ஓடு. என்ன
போடா. எத்தனை காலத்துக்கு தான் நாங்களே போய் கேட்டு நடக்கணும்.
என்ன வார்த்தை இருக்கிறாய்?
நாங்க வந்து கேட்கணுமா, கூட்டி கூத்துட்டு உள்ள போய் உக்காரணுமா? இவங்க ஆடுவாங்களோ பாடுவாங்களா? என்னடா கதையை எழுதுறீங்க உங்க அக்கால? ஓய் ஏய், மாத்திரா கதைய.
ஏய், அது எப்படி?
ஆமா, நீ போய் கேளு, அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அதெல்லாம் போய் கேட்டு நான் தம்பி போ.
ஏய், கதை எதுனா வாத்தியார கேடுறான்.
அவன் கிடக்குறான் அக்கால போய் போடா.
வாத்தியார மக்களை வாத்தியார மதிடா வாழ்நாள் சந்தோஷம்.
ஏய் போடா, ஏய் போடா. 5வதுல வாத்தியார் வச்சு வந்தோம் நான், தெரியுமா?
அதான் இப்படி இருக்குதா? ஓடுவாய் பையன்.
ஏய் போய் கேளுடா.
ஏய், நண்பனாகிவிட்டாய். நீ யாரா?
யாரு?
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
கவிதை போட்டு பொண்ணை வளைக்கிறேன். கோஞ்சாமி உஷாராரு. ம் ஆ சூப்பரா சூப்பரா சூப்பர்.
முத்துக்களை விட நீ எனக்கு பொக்கிஷமடா. சரி, உனக்காக இந்த வேலையை நான் செய்கிறேன்.
ஆ போ கேளு போ.
சரி, என் ஜாமான படி
ஏய் போடா அப்பால, என் ஜாமான் பிடிக்குதே டைம் இல்லை, அதில் வேறு உன் ஜாமான் நான் பிடிக்கணுமா?
என்ன?
கீழே வச்சு போடா.
அந்த கையில ஒண்ணு, இந்த கையில ஒண்ணு புடிடா.
டேய் கீழே வச்சு போடா உன் ஜாமான.
நீ ஒரு பிடிவாதக்காரன் தான்.
அது போடா வச்சுட்டு.
உனக்காக எதையும் செய்வான்.
டேய் இதை மட்டும் செய்டா போடா, வச்சு போடா.
இந்த ஆளை வந்தான் போறடா.
போடா வாட்ஸ்அப் போடா, மோசம் போடானா சொல்றது போடா, டைம் ஆகுது.
ஏ என்னடா மரியாதை தரையில தெரியும். படுபோ இவனா கூட நான் வந்தேன். பொறுமையாக இரு. பெண்ணே,
ஐயா.
பொம்பளைடா மெதுவா பேசுறா, பூ மாதிரிடா. ஏய் எத்துணி கசக்காதடா கசக்காதடா, தினம் ஆம்சா இது கசக்கத்துக்கு.
உனக்கு அதெல்லாம் வராதுடா.
மெதுவா மெதுவா.
சரி பெண்ணே.
டேய் அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி, அது மாரி பேசு.
ஆ அண்ணியா பார்த்தான்றா பார்த்தா ரெண்டு பேரா.
இப்பதான் எனக்கு தோணுச்சு. பாப்பா மெதுவா பேசு.
சரி, என்னுடைய தலையெழுத்து.
ம் டேய் கீ பார்த்து பேசு.
பெண்ணே,
ஏன்னா எங்க ஊர்ல இது போல ஒரு சம்பவம் நடந்துக்குது, அனுபவம் எனக்கு.
என்ன சம்பவம்? எப்படி?
ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
ம்
அவன் நேரடியாக போய் லெட்டர் கொடுக்காத வெக்கப்பட்டுக்குன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் கொடுத்து அமிச்சான்.
சரி சரி
இவர் எழுதி அவர் எதுமா கொடுக்குது, இவர் எழுதி அவர் எதுமா கொடுக்குது, கட்சியில் எதுமா கொடுத்தான் பாரு, அவன் தள்ளிங்கன்னு போட்டான்.
சரி.
எழுதி கொடுத்து போன்னு மூச்சுங்கிறான்.
நீ சொல்ல வரும் கருத்து
அது மாரி நீ பாய்ச்சிட்டு நீ தள்ளி மூட்டை நான் போன்னு மூய்க்கணுமா?
அப்ப எனக்கு அந்த அம்சம் இருக்கிறது என்று நினைக்கிறாய்.
டே ஏதோ ஒன்று விட்றா, அம்சமா அதுக்கு அம்சமா அது லவ் எங்க ஒட்டுன்னே தெரியாது.
நீ நினைத்தாலே அது நடந்துவிடும். சரி ஆகட்ட.
போ போ.
பெண்ணே,
ஐயா.
கேட்கத்து நான் என்ற.
நான் எதுவும் பண்ணல, அது தன்னால் வருது.
சரி இரு, ஆர்வத்தை தூண்டாத.
ஆ ஆ ஆ
பெண்ணே, எந்த நாட்டை?
ஐயா.
டேய் என்ன இப்படி ஆட்டுக்கிற?
அது கை ஒதுது. ம் ஆ
சரி, என்ன பிடித்துக்கொள். பெண்ணே,
ஐயா.
என்னங்க நான் ஒன்றும் வாய் தானே கொஞ்சம் இழிச்சு பண்ணேன்.
அவன் உன்னைத்தாண்டா பாக்குறான்.
பார்க்கட்டான் நல்லது தானே, அதுக்கு தானே ஒன்று பேச சொன்னேன்.
டேய், கேட்பவன் கேட்க பதில் சொல்ல வேண்டும்.
ஆ சரி சரி, நீ பேசுப்பா பேசுப்பா.
சரி பெண்ணே.
ஐயா.
எதுவுமே பண்ணல, சீரியஸாக நின்று.
பெண்ணே,
ஐயா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
டேய் உயிர் போட்டு போற நெஞ்சு பூச்சிங்கிற பேசுறா.
போடுவாய். எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஆ முனியம்மா கோவிந்தம்மா ஆய்மா.
உன்னுடைய பெயர்?
ஆடா அந்த 3 பேர்ல ஏன்னா ஒன்று ஏதாவது இருக்கும்.
சரி, அவன் நாவினால் சொல்லட்டும்.
ஆ சொல்லு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க?
சத்தா நம்ம நெத்தில இழிச்சு வாயின்னு எழுதி ஒட்டிக்கிறா
அதை சொல்லுங்க.
உண்மை.
அவளுக்கு. வரவங்களாம் நீ யாரு நீ யாருன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல சொல்லு சொல்லு, அப்பதான் உன் பேரை நான் டேமேஜ் ஆக்க முடியும்.
சரி, மணிமணி நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவன் இந்த ஆள வந்தான்.
ஆ ஆ சொல்லு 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 சொல் சொல் சொல்.
நானே உரைக்கிறேன். பெண்ணே, மணிபுரி நாட்டை சேர்ந்தவன்
ஐயா.
ஆ ஆ ஆ ஆள வந்தான் ஆள வந்தான்
முப்படை தளபதி ஆளவந்தான்.
ஆள வந்தானா?
ஆள வந்தான் கத்தியில பேச. ஐயோ ஓ விடு விடு, அப்பதான் டேமேஜ் ஆக முடியும்.
அவ எதிர்க்க கொண்டு போய்
ஐயா என்னை வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
வாழ்க வளமுடன்.
முட்டி போட்டா கூட அதே லெவல் தாங்குது.
நான் கேட்டாரா?
சரி சரி.
நீடோடி கோலம் வாழ வேண்டும் என்று மனதோர வாழ்த்துகிறேன்.
சரிங்க ஐயா, வாழ்த்துங்க வாழ்த்துங்க.
உன்னுடைய பெயர், எந்த நாடு, உன் தகப்பன் யார்?
ஐயா நான் யார் தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகன்.
நான் போனா நான் போனா.
நான் தான், நான் தான்.
ஓ my God, நீ நான் போன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அண்ணனை வந்து பாக்குற சாகல உன்னை சைடு வச்சிருப்பனே.
படுபாவி,
பாவி.
நிறைய பேர் அப்படித்தாங்க பண்றான்ப்பா.
குறுக்கு வைய செல்லாதே.
கிடையாது, நிறைய பேர் இப்படித்தான் பண்றான். அவன் தம்பியோட ஃப்ரெண்டுன்னு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
எப்படி?
காலம் நிறைய கெட்டு போச்சுப்பா, எவனையும் ஊட்ட சேர்க்க முடியலப்போ, அவ்வளோ பயமாக்குது.
டேய், அடுத்தவன் செய்கிறான் என்று நீ நினைக்காதே.
அப்படி இல்லைங்க, செய்யறாங்க செய்யறாங்க. ஆ சரி விடு, பேசு.
சரி பெண்ணு, உன்னுடைய பெயர்?
ஐயா என் பேர் தாங்க மலர்கொடி.
ஆ மலர் கொடி அப்படியே சுத்திக்குவான்.
மலர்கொடி. நண்பா நண்பா,
தலைவா நீ என்ன பண்ண, அவன் சண்டைக்கு வந்திருப்பான், நீ போய் சண்டை பாரு, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன்.
மலர்கொடியை பார்த்தவுடன் என் மனம் சஞ்சலம் அடைகிறது.
ஏ அப்போனா கடமை கிடையாதுன்னு பேசுன.
அது நாரவாய், இது நல்ல வாய்.
ஆ என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆயிட்டா? சென்சே கிடைக்காதுடா டேய். ஆ அப்பா ஆ இப்போ நான் என்ன பண்ணும்?
அவளை பார்த்து பேசிவிட்டது. படைகளை சர்வ ஜாக்கிரதையாக தயார் நிலையில் புறப்படு.
நான் ஓஹோ ஆண்டவா ஈஸ்வரா, இவனா சொல்றதா நான் நினைக்கல, நீ வந்து இவன் வாயில சொல்ற என்ன உள்ள போடா உள்ள போடான்னு.
ஓ
பரவாயில்ல, அதுவும் இது நன்மைக்காகத்தான் இருக்கும்.
புறப்படு தம்பி.
எதுக்கு அவன் என்ன உள்ள போக சொல்றான்னு எனக்கே தெரியல. சரி, எதனா ஒரு நல்லதுக்காகத்தான் இருக்கும். நான் அப்படி போறேன், பார்த்துக்க வரட்டா?
ஆகட்டா.
சிரிக்கிற அப்புறம் நான் நிலைமைவா.
ஏய் போட்டா.
ஆண்டவா வரண்டாடே.
சொல்லுங்க ஐயா.
பத்தாமரை குளத்தில் புத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே. பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர்கொடி.
ஆமாங்க
மலர்கொடி, உன்னை பார்த்தவுடன் என் மனம் சற்று சந்தோஷம் அடைகிறது. தனிமையில் பேசலாம் என்று துடிக்கிறது என் இதயம்.
ஐயா. என்னங்க சொல்றீங்க? உங்களை இதற்கு முன்னாடி நான் ஒரு தடவை கூட பார்த்ததே கிடையாது.
உண்மைதான்,
இப்போதுதான் சற்று நேரத்துக்கு முன்னு பார்த்தேன்.
உண்மை.
நீங்க ஏதோ பேச போறேன்னு சொல்றீங்க.
ஆ
எதுவா இருந்தாலும் இப்பவே சொன்னா நல்லா இருக்குமே.
மலர்கொடி, பார்த்ததில் வினைத்தது உன் முகம், கேட்டதில் வினைத்தது குரலோசை, படைத்ததில் வினைத்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்லம், துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள்.
முகமா?
நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழியோரத்தில். வாக்கண்ணேவா.
என்னங்க என்னங்க இது அதுன்னு சொல்லி இருக்கிறீங்க?
அப்படியா?
எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா சொன்னா நல்லா இருக்குங்க.
கண்ணா, உன்னை காண கம்பனை தேடவா, கவியால் மலர்ச்சூட கவிஞனை அழைக்குமா, கருங்கூந்தல் அழகானதோ, துள்ளும் இடைரண்டும் சரியானதோ, வாக்கண்ணேவா.
என்னங்க சொல்ல வரீங்க?
புரியவில்லை?
எனக்கு புரியவே இல்லையே.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை.
எனக்கு புரியலங்க.
மலர்கொடே, வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆளவன் தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
ஐயோ,
I love you செல்ல.
I love you. ஐயோ ஐயோ ஐயா, தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க.
ஏ மலர்கொடி,
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க.
நீ கிடையாது.
கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காம கலை இல்லைங்க.
காமக்கலையில வீணை, அந்த வீணையை மீட்டெடுப்பான் இந்த ஆள வந்தான்.
மீட்கப்படாத ஒரு வீணை, யாராலையும் மீட்க முடியாதுங்க.
வேண்டாம், வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாது. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டார். இந்த மணிவரி நாட்டில் சிலகோலம் உயிரோடு வாழலாம். வாக்கண்ணேவா.
கட்டி அரவணைத்து முத்தத்தை கொடுக்க வேண்டுமா?
ஆ,
ஐயோ ஐயா, என்னை நீங்க பார்த்துதான் ரசிக்க முடியும். ஆனால் என்னை தொட்டு ருசி பார்க்கவே முடியாதுங்க.
அப்படியா?
அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாயினால் ஒரு தேங்காயை உருட்டுத்தான் தெரியும், அதை உடைத்து ருசி பார்க்க தெரியாது.
ஏ தெரியும். அப்படியா?
ஆமாங்க,
அப்ப என்றால் என்னை நாய் என்று உரைக்கிறாய்.
உங்களை நான் நாயின்லாம் சொல்லலைங்க,
<laughs> திருநாயினுடைய ருசோபம் விசுவரூபம் உனக்கு தெரியும் அல்லவா?
எனக்கு தெரியாது
மலர்கொடே, ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே தீர்வானதால வந்தான். வாக்கண்ணேவா வர
ஐயா. நீங்கள் இருப்பதோ கோயில் கோபுரம், நான் இருப்பதோ ஒரு குப்பை மேடுங்க. உனக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாதுங்க.
இருமணம் ஒன்று விட்டால் திருமணம் இல்லையா? பலாத்காரம்.
வேணாங்க
திருமணமோ பலாத்காரமா?
வேணாங்க, அதெல்லாம்
மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? கண்ணால மலர்கடையா செம்ம கட்டையா,
கண்ணார வைக்கிறிய சபை கட்டையா,
கண்ணால மலர்கடையா செம்ம கட்டையா, உள்ளால சாட்சி
எடுத்துட்டு போறாளே குதிரையிலா, அழகிற நீ ஒரு வண்ணமையிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணார வைக்கிற சபை கட்டையா, உன்னால சாஞ்சி முட்டை வாழ பட்டையா, இடிச்சிட்டு போறாளே குதிரையிலா, அழகிற நீ ஒரு வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
கண்ணால மலர்கடையா செம்ம கட்டையா, உள்ளால சாட்சி முட்டை வாழ
குதிரையிலா அழகில நீ ஒரு வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. ஏட்டி ஸ்டைல காட்டுறே, நடைய அண்ணனத்தை கிட்ட தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுறே, உன்னை போல பெண்ணொருத்து இங்க யாரும் இல்லை. கண்ணார வைக்கிற சபை கட்டையா, முன்னால சாஞ்சி விட்ட வாழப்பட்டையா, எடுத்துட்டு போற குதிரையிலா.
போத, வாய மூடுங்க.
இனிமேல் மலர் கொடிலாம் சொல்லாதீங்க.
ஓமால ஒன்று ஒட்டத்திலே வைக்க மாட்டேன். கட்டி அழைத்த முத்தம் தர முடியுமா?
என்னால தர முடியாதுங்க.
அப்படியே என் இசைக்கு நிச்சயமாக, உறுதியாக, சத்தியமாக உன்னை விட
முடியாது, இணங்க முடியாது. நிச்சயமாக, உறுதியாக, சத்தியமாக.
ஒன்று விடுவதில்லை.